anbuthesam பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbuthesam.
anbuthesam அன்பு மக்களே, அன்பாயிருப்போம், அறிவாய் நடப்போம். அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் அன்பு வணக்கம். நம்ம இப்போ யாரை பத்தி பேச போறோம்னா, தமிழகத்தை நான் வலிமையாக்குவேன், வளமாக்குவேன் என்று சொல்லி தமிழக மக்க மக்களுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிக்க வந்தேன் என்று சொன்ன அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவா கட்சி நடத்துகின்ற ஆற்றல் படைத்தவர்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். தமிழ் தேசியம்ல, தமிழ் தேசியம் எங்கள் தேசியம், தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்துக்கு எதிராக யார் வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லுவார் எங்க அண்ணன் சீமான். அண்ணே, தமிழ் தேசியம்னா என்னண்ணே? தமிழன்னா யாருனே? அன்பானவன், அறிவானவன். உலக நாடுகள்லயே தமிழனை மிஞ்சி அறிவாளியே கிடையாதுண்ணே. தேடி பாருனே, கூகுள்ல தேடு, எங்க வேணாலும் தேடு. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம பாட்டம் பாட்டம்லாம் பாத்தீங்கன்னா உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அண்ணனுக்கு. நம்ம பாட்டம் கூட்டம்லாம் எவ்வளவு பெரிய எழுத்தாளர்கள், எவ்வளவு பெரிய திறமசாலிகள். அண்ணே, நீங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் சொல்லியானே தெரியணும். நீங்க வரலாறு அழகா பேசுவீங்கண்ணே, சயின்ஸ் அறிவியல் அழகா பேசுவீங்க, அற்புதமா பேசுவீங்க, சரிங்களா? உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி தர வேண்டியதே இல்லை. ஆனால் அன்பு தேசத்தின் சார்பா ஒரு கருத்தை மட்டும் சொல்ல தோணுதுனே. தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்று சொல்றீங்களே, தமிழர்களை மதிக்கின்ற பண்பு உங்கள்கிட்ட இருக்கானே? தமிழர்களை அன்பா பேசணுங்கிற உணர்வு உங்கள்கிட்ட இருக்கானே? தமிழர்கிட்ட எப்படி நடக்கணும்னு உங்களுக்கு தெரியுதானே? நான் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் திருநிதியானே, திருநிதிக்கானே இது பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க கூடால ஒரு தம்பி இருக்கானே, பாவம் கொத்தடிமை, sattai thuraimurugan. அவனுக்கு sattai thuraimurugan, அவனுக்கு ஆட்டை துரைமுகன் வைக்கணும். அவனுக்கு பேரே ஆட்டை துரைமுகன். ஆட்டை போடுறதுல நீங்க அப்படி அப்படி சொல்லி விட்டீங்கன்னா அவன் உடனே அங்க போய் ஆட்டையை போட்டுருவான். தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க? எத்தனை போராட்டம் பண்ணீங்க? என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க செய்த போராட்டத்தின் சாதனை என்ன? போராட்டம் சும்மா கூட்டத்துல போய் நின்னுட்டு கை காட்டிட்டு ஆ ஆ ம் அப்படி பேனருக்கு முன்னாடி நின்னு பேசிட்டு வர்றது இல்லைன்னு, நீங்க எந்த போராட்டத்தை எடுத்து போராடினீர்களோ அந்த போராட்டத்தில் மக்களுக்கு நீங்க என்ன பயன் கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்தீங்க? அவங்களுக்கு என்ன நீங்க நல்லது செய்தீங்க? போராட்டத்துல கலந்துகிட்டேன், அத அந்த போராட்டத்துல கலந்துட்டேன், இந்த போராட்டம் அது முக்கியம் இல்லைனே. நீங்க செய்த நன்மை என்ன தமிழக மக்களுக்கு? பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அண்ணனுடைய அண்ணனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு உங்களுடைய வளம் என்னனே?
உங்க இன்னைக்கு உங்களுடைய வலிமை என்னண்ணே? ஆனா நீங்க அதீத அறிவாளினே, அதீத அறிவாளி, உங்களை மிஞ்சி அறிவாளி யாருமே இல்லை. எதுக்காக நான் சொல்றேன்னா, நீங்களே சொல்றீங்க என்ன மிஞ்சி பேச தமிழ்நாட்டுல இல்லடா ஆளே கிடையாதுன்னு சொல்லிருக்கீங்களானே. உங்களை நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்க ஆணவத்தில் அதிகாரத்தில் சும்மா கில்லினை பேசுன, நீ பேசு, எவ்வளவு வேணாலும் பேசு, தப்பு இல்லைனே. ஆனா மாட்டுக்கு நீ மாநாடு நடத்துறான்னு உண்மையிலே நீ தானே இந்த நம்ம குல சாமினே, சந்தோஷம்னே. மரங்களுக்கு மாநாடு நடத்துறானே, சந்தோஷம்னே. ஆனா நீ எல்லா விஷயங்களையும் செய்யறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்குனே. கடலுக்குள்ள போய் இது பண்றா, கடலுள்ள போய் மாநாடு நடத்துறேன்னு சொல்றா, நல்லா இருப்பானே. அண்ணே ஒன்னே ஒண்ணு விஷயம் சொல்லட்டாமானே, எறும்புகள் இருக்குல்லண்ணே, எறும்புகள், எறும்புகளுக்கு நீ மாநாடு நடத்தினே, அந்த எறும்புகள் உனக்கு பாடம் புகட்டுமனே. பாடம் புகட்டும்னா எறும்புகள் எப்படி ஒற்றுமையா இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இருக்குல்லண்ணே, வேற ஒண்ணும் இல்லைண்ணே. நாம் தமிழர் கட்சியில நம்ம அக்கா kaliyammal அக்கா இருக்காங்கல்ல, kaliyammal அக்கா எப்பவுமே வந்து சேர்ந்தாங்க. நாம் தமிழர் கட்சிக்காக kaliyammal அக்கா உழைத்த உழைப்பு என்னன்னு, அவங்க கஷ்டப்பட்ட கஷ்டம் என்னன்னு, கட்சிக்காக உங்களை உங்களை முன்னிறுத்தி கட்சிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தேர்தலில் தான் சந்திச்சிருப்பாங்க. நீங்க காசு கொடுத்துருப்பீங்களானே? கொடுக்க மாட்டீங்களானே? அவங்க தானே கடன் கடன் வாங்கி போட்டு செலவழிச்சிருப்பாங்க. இன்னைக்கு உங்க கட்சியில வேட்பாளர்கள்லாம் நான் நீ நீ போட்டி போடுறாங்கண்ணே. யாருக்காவது நீங்க காசு கொடுத்து வேட்பாளருக்கு காசு கொடுத்து ஓட்டு இது பண்ணிருக்கீங்களானே? இல்லலானே. யாம்னே அப்படி நீங்க அவங்களெல்லாம் கஷ்டப்படுத்துறீங்க? கஷ்டப்படுத்தினா பரவாயில்ல, ஒரு ஒரு வேட்பாளர் நின்று ரெண்டு எலெக்ஷனை சந்திச்சிருக்காங்கன்னா கொஞ்சம் ஓட்டு வங்கி வந்திருக்காங்கன்னா மூணாவது தடவை அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தா ஒரு வாய்ப்பு வரும்னு நினைக்கிற நேரத்துல நீங்க அவனை அப்படியே கட் பண்ணி விட்டு இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களே. அப்ப அவன் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான். அதெல்லாம் உங்களுக்கு என்னைக்காவது தோணுதானே? ரெண்டாம் கட்ட தலைவரே நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் எனக்கு கொத்தடிமை மாதிரி. நம்ம அண்ணன் இருக்கார்ல, நம்ம ஆட்டை துறைமுகம் இருக்கார்ல, ஆட்டை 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 துறைமுகம் மாதிரி உங்களுக்கு நாலஞ்சு பேர், அவங்கதான் ரெண்டாம் கட்ட தலைவர். நீங்க எல்லாம் கட்டுக்கோப்பா வச்சிருக்கீங்களா? அண்ணே உங்க பேச்சை கேட்டு எங்க அண்ணன் சீமான் அண்ணன் வந்து தமிழ்நாட்டை திருப்பிடுவாரு, தமிழ்நாட்டை மாத்திடுவாரு, ஏதாவது உருவாக்கிடுவாருன்னு நினைச்சு நம்ம அன்பு தம்பினே பாசமுள்ள தம்பிகள்லாம் உங்க பின்னாடி நிக்கிறாங்க. அவங்கள நல்வழிப்படுத்தாண்டாமானே? நீங்க நல்வழியில கூட்டிட்டு போக வேண்டாமானே? கஷ்டப்பட்டு வர்ற பையனை அவன் கொஞ்சம் வளர்ந்து வர்றான், நாம் தமிழர் கட்சியில உங்க பின்னாடி நின்னு வர்றான் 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 வளர்ந்து வர்றான், பேசுறான், இது பண்றான் அப்படின்னு சொன்னா நீங்க உடனே என்ன பண்றீங்க? ஒரு சின்ன அடிச்சு விட்டுறீங்க.
அவ்வளவுதான். நம்ம காளியம்மாக்காவை இது பண்ண மாதிரி. ஏன் எதுக்குண்ணே உங்களுக்கு இந்த பயம்? கட்சியில அப்படிலாம் இருக்காதீங்கண்ணே. kaliyammal செய்த தப்பு என்ன, தவறு என்ன? உங்க கட்சியில நீங்க ஒரு தலைமை தலைமை பொறுப்பாளர்னா உங்களுக்கு கீழே இருக்கவங்க மாவட்ட செயலாளரோ கொள்கை பரப்பு செயலாளரோ யார் வேணாலும் சரி கேட்பாங்க, தலைவரை இந்த மாதிரி செய்யலாம் அந்த மாதிரி செய்யலாம், நீங்க என்ன பண்ணணும், அப்படியா சரின்னு சொல்லிட்டு போலாம். அதுக்கு நீங்க ஒரு அநாகரிகமான பதிலும் அப்படி இப்படின்னு பேசுறது என்னென்ன? இதானே நம்ம தமிழ் தேசியத்தை வளர்க்கிற முறை. தமிழ் தேசியத்தை நம்ம எப்படியானே வளர்ப்போம்? காளியம்மாக்கார கட்சியில இருந்து நீக்கினீங்கல்ல, kaliyammal மகாராஷ்டிராக்காரங்களா இல்ல ஆந்திராக்காரங்களா இல்ல கர்நாடகாக்காரங்களானே? நீங்க ஏதோ அவங்க ஏதோ என்ன மொழி அப்படி நீ ஏதாவது பூர்வீகம் ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்களானே? அப்படி வச்சிருந்தா நீங்க காளியம்மாக்கா தமிழ் தேசியத்தை வளர்க்கும் நாம் தமிழர் கட்சியில் kaliyammal ஒரு தெலுங்கர், kaliyammal ஒரு மகாராஷ்டிரி அப்படின்னு நீங்க சொன்னா பரவாயில்லனே. எப்படினே இப்படிலாம் பண்ணாதீங்கண்ணே. தமிழக மக்கள் உங்களை நம்புறாங்கண்ணே. தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பண்ணி நீங்க என்னெல்லாம் சேட்டை பண்றீங்கன்னு எனக்கு தெரியுமனே. நான் என்னைக்காவது அண்ணனை மரியாதை கூட பேசியிருப்பேன் நானே? பேசலானே. நீங்க என்னெல்லாம் பேசுறீங்கண்ணே, ஏதாவது என்னைக்காவது நான் உங்களை ஏதாவது ஒரு வாரத்தை தப்பி தப்பா பேசியிருப்பேன் நானே? பேசலனே. அன்பு தேச மக்கள் இயக்கம் என்னைக்குமே யாரையும் தப்பா பேசுனதே இல்லைனே. சரிங்களா? உங்க மேல மதிப்பு மரியாதை ரொம்ப வச்சிருக்கோம்னே. ஆனால் நீங்க அந்த உணர்வுகளை எப்படி நம்ம கொண்டு வரலாம், எப்படி இது பண்ணலாம்னு சொல்லிருக்கீங்க. நல்ல விஷயம். தம் நாம் தமிழ் தேசியத்தை பேசுகின்ற அண்ணன் சீமான் அவர்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் முதல்வராக வருவதற்கான தகுதிக்கு உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கேள்விதான். பாட புத்தகத்துல இருக்கிற அந்த கேள்வி. நீங்க அதுக்காக நீங்க வரலாறுலாம் படிச்சிருப்பீங்க, பல புத்தகத்தெல்லாம் எடுத்து படிச்சு படிச்சு கேள்வி எல்லாம் பிறகுனா இதை வராதுன்னு. ஆனா ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டுல சிஎம்மா முதல்வரா இருக்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குண்ணே. கேட்கலாமான கேள்வி? முதல் கேள்வினே, நாட்டில் நடக்கிற பிரச்சனை அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு விஷயத்தால தீர்வு காண முடியும். அது என்ன விஷயம், அதை எந்த மாதிரி கையாளணும், எப்படி அதை ஃபாலோ பண்ணணும், அந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க. அடுத்தால சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அந்த மாதிரி சாமானியனுக்கும் சம உரிமை வேணும்னா நம்ம என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி செயல் திட்டத்துக்கு கொண்டு வந்தால் எல்லாரும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பதை உங்களால நீங்க கரெக்டா இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களை வாழ்நாளே எப்பவுமே சொல்றேனே, நீங்க தான் அண்ணன் சீமான் முதல்வர், அண்ணன் சீமான் முதல்வர், அண்ணன் சீமான் முதல்வர், வாழ்க வாழ்கன்னு சொல்லுவோமே.
செய்வீங்க சொல்லிருங்கண்ணே, நீங்க சொல்லிருங்க. அதுக்கப்புறம் பாருங்கண்ணே, எங்க அண்ணன் எங்க அண்ணன் சீமான் தானே முதல்வர், நான் எங்க அப்படின்னு சொல்லுவோம்னே, அப்படி சொல்லுவோம்னே. ஆமா, அவன் அவன் சொல்றது கேட்காதுங்கண்ணே. அவன் பேர் என்ன, அவன் பேரு மறந்து மறந்து போகணும். அவன் பேர் ஏழு ஆட்ட ஆட்ட துறைமுகம் சொல்ல கேட்காதுங்கண்ணே. அவன் ஆட்டையை போடுறதுலயே குறியா இருக்கானே, அவன் ஆட்ட துறைமுகமனே, பார்த்து கவனமா இருந்துங்க எங்க அண்ணன், பாத்துடுங்கண்ணே, பாத்துடுங்க தம்பி. அப்புறம் நான் போயிட்டு வரட்டுமா? நெக்ஸ்ட் வீடியோல பாப்போம்ண்ணே. நன்றி, வணக்கம்.